வணக்கம். ரத்னசாஸ்திர ஜோதிடர் ஜோதிட முரசு Mithunam Selvam பேசுகிறேன். பினாமி யோகம். ஜாதக அமைப்புகளிலே ஆயிரக்கணக்கான யோக அமைப்புகள் உள்ளது. ஒருவர் வசதி வாய்ப்பு, செல்வம் செல்வாக்குடன் இருப்பதற்கு கிரக பலம், தசாபுக்தி மிகவும் முக்கியம். இதை தவிர யோக கிரகங்கள் பலமாக இருப்பது அல்லது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் ஸ்தானங்கள் பலம் பெறுவதும் முக்கியம். மறைவு ஸ்தான கிரகங்கள் கிரக நிலைகள் ஒருவருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துவிடும். விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம், ராகு கேது சனி போன்ற கிரகங்கள், மேலும் சுபகத்திரி யோகம், பாபகத்திரி யோகம் எல்லாம் சேர்ந்து ஒருவரை உயர் உச்ச நிலைக்கு கொண்டு சென்று அமர வைத்துவிடும். எது நடக்காது, எது கிடைக்காது என்பதெல்லாம் தானாக கூடி வரும். நீச கிரகம் பங்கமாகி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் கூடியவர்களுடன் தொடர்பு பெற்றால் அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், செல்வந்தர்களுக்கு பினாமியாக வாழும் அமைப்பு உண்டாகும். பல லட்சங்கள் கோடி என கொட்டி கொடுத்து கார் வாங்க முடியாவிட்டாலும் அந்த காரை தன் பொறுப்பில் வைத்து ஓட்டி அனுபவிக்கும் பாக்கியம் கிடைக்கும். நமக்கு சொந்தமாக இருப்பது ஒரு வகை, அடுத்தவருக்கு இருப்பதை நாம் அனுபவிப்பது குருட்டு யோகம். நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் என காப்பி தோட்டம் எஸ்டேட் வாங்க முடியாவிட்டாலும் அதை நிர்வாகம் செய்து அனுபவிக்கும் பாக்கியம்தான் விபரீத ராஜயோகம். சுருக்கமாக புரியும்படி சொன்னால் ஆறு எட்டு பனிரெண்டு மற்றும் ராகு கேது சனி போன்ற கிரக சேர்க்கைகள் ஒருவரை எந்த நிலைக்கும் எந்த உச்சத்திற்கும் கொண்டு செல்லும். நன்றி, வணக்கம்.